ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா நகை வேலை செய்யும் சுத்தி கைப்பிடி அமைத்தல் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுற்றி அதற்கான காம்பு எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு காம்பை 9 இன்ச் வச்சு கட் பண்ணிக்கிறோம். நெக்ஸ்ட்டு பேப்பர் மிஷினில் டபுள் சைடு நோசிங் பண்ணிக்கிறோம். ஃப்ளாட்டாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம். நம்ம ஃப்ளாட்டாக எதுக்கு தேய்க்கிறோன்னா சுற்றி வந்து கையை விட்டு ஸ்லிப் ஆகாத இருக்கிறதுக்காக தான் ஃப்ளாட்டாக தேய்க்கிறோம். சுற்றிக்கு பொருச மரம் தான் யூஸ் பண்ணுறோம். இது நல்லா கடினத்தன்மையாகவும் லைஃப் லாங்கும் வரும். இப்போ கைப்பிடி சுற்றி ஃபுல்லாக நோசிங் பண்ணுறோம். எதுக்காகனா கைப்பிடி ஸ்மூத்தாக இருக்கிறதுக்காக நோசிங் பண்ணுறோம். லாஸ்ட்டாக எட்ஜ் நோசிங் பண்ணுறோம். எதுக்காகனா காம்பு வெடிக்காது ரெண்டு சைடும். ஸோ அதனால தான் எட்ஜ் நோசிங் பண்ணுறோம். இப்போ காம்பு சுற்றியில் பொறுத்த அளவு வந்து சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறோம். சரியான அளவு செக் பண்ணி தேய்ச்சிக்கிறோம். சரியான அளவை தேய்ச்சிட்டு தண்ணியில் நனைச்சி டைட்டாக பொருத்தணும்.
சரியான அளவு தேய்ச்சி முடிச்சிட்டோம். இப்போ தண்ணியில் நனைச்சி நல்லா டைட் பண்ணிக்கிறோம். சுத்தி கைப்பிடி பொருத்தப்பட்டது. அந்த எட்ஜை நல்லா ஷார்ப் பண்ணிக்கிறோம். எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை. கைப்பிடி ஃபிட்டிங் முடிஞ்சிச்சு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.